நம் சேனலில் உள்ள அனைத்து உறவினர்களுக்கும் இன்று எனக்கு நடந்த ஒரு அதிசயத்தை சொல்லப் போகிறேன். இன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்துவிட்டு வேல் அபிஷேகமும் செய்துவிட்டு இன்று என் பணிகளை தொடர்ந்து செய்தேன். காலை பத்து மணிக்கு வெளியே எனக்கு ஒரு வேலை இருந்தது. அந்த வேலையை இன்றே நான் செய்து முடிக்க வேண்டும். அதனால் அந்த வேலையை செய்வதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது என் கை கதவில் இடிபட்டது. கதவில் இடிபட்டதும் என் கை வலி மிகவும் அதிகமாக இருந்தது. சரி, வெளியில் கிளம்பும்போது இப்படி கையில் அடிபட்டதே, கிளம்பலாமா வேண்டாமா என்று யோசித்தேன். ஆனால் என்னுடைய வேலையை இன்று நான் முடித்து ஆக வேண்டும். அதனால் சரி கிளம்பலாம் என்று சொல்லி கிளம்பிக்கொண்டே இருந்தேன். அடுத்து ஒரு மூன்று நிமிடம் கழித்து பூஜை அறையில் போய் திருநீறு பூசிவிட்டு கிளம்பலாம் என்று பூஜை அறைக்கு போய்கொண்டிருக்கும் பொழுது அங்கே தரையிலே தண்ணீர் கொட்டி கிடக்கிறது. நான் அதை கவனிக்கவில்லை. இருந்தாலும் முருகா என்று சொல்லிக்கொண்டே நான் போய்கொண்டிருக்கும் அந்த நொடியில் அந்த தண்ணியில் என் கால் பட்டு வழுக்கிவிட்டது. ஆபத்து வரும்பொழுதுதான் நாம் முருகா என்று அழைப்போம். ஆபத்து வருவதற்கு முன்பாகவே முருகா என்று அழைத்தவுடன் தண்ணீரில் கால் வலிக்கிறது. நான் விழுந்திருந்தால் நிச்சயமாக எனக்கு மிகவும் அடிபட்டிருக்கும். ஆனால் அந்த முருகரே என்னை தாங்கி பிடித்தது போல எப்படி விழாமல் நான் நின்றேன் என்று எனக்கே தெரியவில்லை. அவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. சரி, இப்பொழுதும் நம் வேலைக்கு செல்லலாமா வேண்டாமா? அந்த வேலையை இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்றால் அது கண்டிப்பாக பார்த்து ஆக வேண்டுமே. சரி, முருகரை கும்பிட்டுவிட்டு நாம் செல்லும் வேலைக்கு செல்லலாம் என்று கிளம்பிவிட்டேன். நான் வீட்டிலிருந்து வண்டியை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது நாலாவது வீட்டில் ஒருவர் வந்து முருகா முருகா என்று அவர்கள் வீட்டில் அழைக்கிறார், தெருவோட்டில் பணம் கேட்பதற்காக. எனக்கு ஆச்சரியம். திரும்பவும் அந்த முருகா என்ற ஒலி என் காதில் கேட்கிறது. இரண்டு வீடுகள் கழித்து ஒரு அக்கா என்னை நிப்பாட்டி என்னை ஒரு இடத்தில் இறக்கிவிட முடியுமா என்று கேட்கிறார்கள். சரி அக்கா, வாங்க என் கூட என்று சொல்லி அவர்களை என்னுடன் அழைத்துச் சென்றேன். உதவி என்று கேட்டால் நாம் நிச்சயமாக செய்வோம் அல்லவா? அவர்கள் இறங்கும் இடம் வந்துவிட்டது. அவர்களும் இறங்கிவிட்டார்கள். எப்பொழுதுமே யாராவது உதவி செய்தால் நாம் என்ன சொல்வோம்? நன்றி மட்டும்தான் சொல்வோம். அந்த அக்கா என்னிடம் நன்றி சொல்லாமல் பார்த்து பத்திரமாக போ என்று சொன்னார்கள். அப்பொழுது யோசித்தேன், இன்று காலையிலிருந்து நாம் கிளம்பும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அக்கா சொன்ன அந்த வார்த்தைகள் கூட எனக்கு முருகர் சொன்ன வார்த்தைகள் போல தெரிந்தது. ஏன்னா முருகர் வந்து நேரடியாக வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டார். யார் மூலமாவது வந்து அவர் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லுவார். சரின்னு அங்கேருந்து நான் போகிற வேலையை முடிச்சுட்டு வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு பெரிய லாரி ஒன்று வந்துச்சு. ஓ, என்ன சொல்கிறது, ஒரே ஒரு நிமிடம் என்னைய முருகர் தான் நான் காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு நிமிடத்திற்குள் என் வாழ்க்கையே மாறி போயிருக்கும். சட்டுன்னு வண்டியை நிப்பாட்டிட்டேன் நான். உண்மையிலேயே இன்றைக்கி வந்து எனக்கு நடந்த ஒவ்வொரு விஷயமும் அதிசயமாகவே இருந்துச்சு. இன்றைக்கி எனக்கு நடக்கக்கூடிய ஆபத்து அத்தனை ஆபத்தையும் முருகர் துணை இருந்து அதிலிருந்து என்னை காப்பாற்றி விட்டார். ஆபத்து வரும் பொழுதுதான் முருகா என்று அழைப்போம். எனக்கு இன்று ஆபத்து வரப்போகிறது என்று தெரியாது. நான் முருகா என்று அழைத்தவுடன் என்னை அவர் காப்பாற்றினார். இதே மாதிரி முருகரை முழுமையாக நம்பி நீங்களும் அவரை வழிபாடு செய்யுங்கள். உங்களையும் ஆபத்திலிருந்து அவர் காப்பாற்றுவார். நீங்கள் அவரிடம் என்ன வேண்டும் என்று கேட்கிறீர்களோ அதை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். முருகருடைய அருளும் ஆசீர்வாதமும் இன்று எனக்கு கிடைத்ததாக நான் நினைக்கிறேன். உண்மையிலே இன்று என் கண் கலங்கியது. எனக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் ஏன் சொல்கிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எனக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றியது. அதனால் தான் உங்களிடம் சொல்கிறேன். நன்றி.